Hi friends, welcome to Aarthy World. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Begginers கூட ஈஸியாக பண்ணுற மாதிரி உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் நெய் சேர்த்துக்கிறேன். கூடவே முக்கால் கப் அளவுக்கு தேங்காவை ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து முக்கால் கப் அளவுக்கு வெல்லமும் சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். வெல்லம்லாம் நல்லா கரையிற வரை வெயிட் பண்ணலாம். முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய், அதே அளவுக்கு வெல்லம், மூணுமே சம அளவு எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. உங்களுக்கு ஸ்வீட் டேஸ்ட் வேணும்னா ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஏன்னா அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இது கொஞ்சம் இறுகும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். அடுத்து கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். பச்சரிசி மாவு, உங்கள்கிட்ட கொழுக்கட்டை மாவு இல்லை இடியாப்ப மாவு எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கொதிக்க கொதிக்க வெந்நி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப கொதிக்குது. சூடோடு கலந்தாதான் கொழுக்கட்டை நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இது கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா கையை வச்சு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெந்நி நல்லா கொதிக்கும் போது ஒரு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அந்த லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், மாவும் பூரணமும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். கொழுக்கட்டை அச்சு எடுத்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மாவு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நடுவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் வெல்லம் பூரணத்தை வச்சுக்கலாம். வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பண்ணிவிட்டு இதை நல்லா மூடி எடுத்தோன்னா நமக்கு இந்த மாதிரி அழகாக கிடச்சிரும். நீங்கள் அச்சில் லைட்டாக எண்ணெயும் தடவிக்கலாம், அப்போது உங்களுக்கு ஈஸியாக வரும். உங்கள்கிட்ட அச்சு இல்லைன்னா இந்த மாதிரி உருட்டிட்டு ஓரங்களில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்ல கிண்ணம் மாதிரி ஆக்கிட்டு அப்புறமா நடுவில் பூரணத்தை வச்சு இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது நம்ம ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் இட்லி குப்பரையில் வச்சு அவிச்சா சுட சுட கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிரும். இதை நம்ம ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு சர்வ் பண்ணிடலாம். ஒன் நைன்ட்டி த்ரீ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் பெரிய பெரிய thanks சொல்லிக்கிறேன். இது இன்னும் டூ ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகணும்னு விநாயகரை வேண்டிக்கிறேன். ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Have a good day.